புதுப்பட்டி மற்றும் மருதம்புத்தூரில் இந்திய கூட்டணி வேட்பாளர் ராபர்ட் புரூஸிற்கு ஆதரவாக திமுகவினர் வாக்கு சேகரிப்பு. திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதி இந்திய கூட்டணி காங்கிரஸ் வேட்பாளர் ராபர்ட் புரூஸை ஆதரித்து பாப்பாக்குடி ஒன்றியம் புதுப்பட்டி மற்றும் மருதமுத்தூர் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களில் பாப்பாக்குடி ஒன்றிய திமுக செயலாளர் மாரி வண்ணமுத்து தலைமையில் கை சின்னத்திற்கு வாக்கு சேகரிக்கும் பணி நடைபெற்றது. மருதமுத்தூரில் திமுக தலைமை கழக தொகுதி பார்வையாளரும் முன்னாள் அமைச்சருமான சுரேஷ்ராஜன், ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன் ஆகியோர் பெருந்தலைவர் காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து வீடு வீடாக நடந்து சென்று துண்டு பிரசுரங்களை வழங்கி வாக்கு சேகரித்தனர். இந்த நிகழ்வில் மாவட்ட பிரதிநிதியும் ஒன்றிய கவுன்சிலருமான சண்முகராம், மாவட்ட மகளிரணி அமைப்பாளரும் ஒன்றிய கவுன்சிலருமான சங்கீதா சுதாகர், புதுப்பட்டி தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கம் தலைவர் மாரியப்பன், மாவட்ட இளைஞரணி செயலாளர் கிருஷ்ணராஜா, மருதமுத்தூர் கிளை செயலாளர் அருணா, அமைப்பு சாரா தொழிலாளர் அணி தலைவர் சுப்பையா, மகளிர் அணி அமுதா, வில்லிசை பரமேஸ்வரி உட்பட பலர் கலந்து கொண்டனர். இதேபோல் புதுப்பட்டி தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கம் தலைவர் மாரியப்பன், பாப்பாக்குடி ஒன்றிய உதயநிதி ஸ்டாலின் மன்றம் தலைவர் சுந்தர், சிறுபான்மை அணி ஆசீர்வாதம் ஆகியோர் ஏற்பாட்டில் புதுப்பட்டி பஸ் ஸ்டாண்டு உள்ளிட்ட பல்வேறு பகுதியில் கை சின்னத்திற்கு வாக்கு சேகரிக்கும் பணி நடைபெற்றது. திமுக முன்னாள் அமைச்சர் சுரேஷ்ராஜன், ஆலங்குளம் யூனியன் சேர்மன் திவ்யா மணிகண்டன், பாப்பாக்குடி ஒன்றிய திமுக செயலாளர் மாரி வண்ணமுத்து ஆகியோர் திராவிட மாடல் அரசின் 2.5 ஆண்டு சாதனைகளை எடுத்துக் கூறி இந்தியா கூட்டணி வேட்பாளர் ராபர்ட் புரூஸிற்கு கை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தனர். இந்த நிகழ்வில் ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதி தகவல் தொழில்நுட்ப பிரிவு மகிழன் ஹரிகிருஷ்ணன், கிளை செயலாளர் குசலவன் நாகராஜன், ஆதிதிராவிடர் அணி செல்வம், காசிநாதபுரம் கிளை செயலாளர் முருகன், காங்கிரஸ் ஒளிவு பால்பாண்டி, தொண்டரணி ஜெயராம், RS Mariappan, Vino யோசாபாத் மற்றும் பெண்கள் ஏராளமானோர் பங்கேற்றனர். இதற்கான ஏற்பாடுகளை புதுப்பட்டி கிளை திமுகவினர் செய்திருந்தனர்.